உமக்கு புகழ்.
தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகிறேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞர்களுக்கும் இவற்றை மறைத்து குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். இறை இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை, இந்த வருடத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை இறுதியில் நாம் இருக்கின்றோம். ஆண்டவர் நம்மை நிறைவாக ஆசீர்வதித்துக் கொண்டிருக்கின்றார். புனித அந்தோணியார் வழியாக நாம் ஏறெடுக்கும் அனைத்து விண்ணப்பங்களையும் ஆண்டவர் வழியாக புனித அந்தோணியார் நம் குடும்பங்களுக்கு பெற்றுத் தருவார் நம்பிக்கையோடு நாம் இங்கு வந்திருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த சமுதாயத்தில் மூன்று வகையான மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அதே போன்று திரு அவையிலும் இந்த மூன்று வகையான மனிதர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். முதல் வகையான மனிதர்கள் சர்க்கரை குணம் கொண்ட மனிதர்கள். முதல் வகை மனிதர்கள் சர்க்கரை குணம் கொண்ட மனிதர்கள். இரண்டாவது குணம் கொண்ட மனிதர்கள் களிமண் குணம் கொண்ட மனிதர்கள். களிமண் குணம் கொண்ட மனிதர்கள். மூன்றாவது பஞ்சு போன்ற குணம் கொண்ட மனிதர்கள். முதல் குணம் படைத்தவர்கள் சர்க்கரை குணம் படைத்தவர்கள். அன்பார்ந்தவர்களே, தண்ணீரை இந்த சமுதாயம் அல்லது இந்த திரு அவையாக நாம் வைத்துக் கொள்ளலாம். சர்க்கரையை தண்ணீரில் கலந்தா என்ன ஆகும்? அது கரைந்துவிடும். இனிக்குமா கசக்குமா? அது இனிக்கும். அன்பார்ந்தவர்களே, இந்த சமுதாயத்தில் நாம் வாழும்பொழுது நாம் மட்டும் நன்றாக இருந்தால் போதாது, நம்மோடு இருக்கும் ஒவ்வொருவரும் நன்றாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடு படைத்த குணம் படைத்தவர்கள் சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். இரண்டாவது குணம் படைத்த மனிதர்கள், ஒரு பக்கம் களிமண் இருக்கிறது, ஒரு பக்கம் தண்ணீர் இருக்கிறது. களிமண்ணை எடுத்து தண்ணீர்ல போட்டா கரைக்கும் பொழுது என்ன ஆகும்? அசுத்தமாக மாறிவிடும். தானும் கெட்டு தன்னோடு இருப்பவர்களையும் அது கெட வைக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த சமுதாயத்தில் இப்படிப்பட்ட மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நீயும் உயரக்கூடாது, நானும் உயரக்கூடாது. நீயும் ஆண்டவர் முன்னிலையில் பரிசுத்தமாக வாழக்கூடாது, நானும் வாழக்கூடாது என்று தானும் கெட்டு அடுத்தவரையும் இந்த சமுதாயத்தில் கெட வைக்கக்கூடிய நபர்கள் அதிகமாக சமுதாயத்திலும் திரு அவையிலும் இருக்கின்றார்கள். மூன்றாவது குணம் படைத்த மனிதர்கள் பஞ்சு போன்று குணம் படைத்த மனிதர்கள். ஒரு பக்கம் பஞ்சு, ஒரு பக்கம் தண்ணீர் இருக்கிறது. பஞ்சு எடுத்து தண்ணியில் போட்டா என்ன ஆகும்?
அது உறிஞ்சிக்கொள்ளும். அன்பார்ந்தவர்களே, இப்படியாக சுயநலத்தோடு இந்த சமுதாயத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற மக்களும் இருக்கின்றார்கள். தன் பெண்டு தன் பிள்ளை சோறு வீடு சம்பாதியம் இவை உண்டு தான் உண்டு என்ற சிறிய மனைப்படைத்த மனிதர்கள் சமுதாயத்திலும் திரு அவையிலும் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள். நான் மட்டும் நல்லா இருக்கணும், என்னுடைய குடும்பம் மட்டும் நல்லா இருக்கணும், என்னுடைய பிள்ளைகள் மட்டும் நல்லா இருக்கணும் என்று எண்ணத்தோடு இந்த சமுதாயத்திலும் திருச்சபையிலும் மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த நற்செய்தி வாசகத்தில் மிக அழகாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டு தன்னுடைய தந்தையை போற்றுகின்றார். தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றேன். ஏனெனில் ஞானிகளுக்கும் அறிஞருக்கும் இவற்றை மறைத்து யாருக்கு வெளிப்படுத்தினீர்? குழந்தைகளுக்கு வெளிப்படுத்தினீர். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் சொல்லக்கூடிய அந்த குழந்தை என்பது வயதை குறிப்பது அல்ல, மாறாக சிந்தனையை குறிக்கக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. குழந்தைத்தனம் வேற, குழந்தை வேற. பல்வேறு சமயத்தில் நாம குழந்தைத்தனத்தோடு நாம் செயல்பட்டு இருப்போம். அன்பார்ந்தவர்களே, குழந்தை வேற, குழந்தைத்தனம் வேற. இந்த சிந்தனையை நாம் மாற்றக்கூடிய ஒன்றாக இருக்க வேண்டும். அதே போன்றுதான் சமுதாயத்தில் ஒடுக்கப்பட்ட மக்களை குழந்தையாக ஆண்டவர் இயேசு கிறிஸ்து பாவிக்கின்றார். இந்த சமுதாயத்தில் யாரெல்லாம் ஒதுக்கப்பட்ட மக்களாக இருக்கிறார்களோ அவர்களை குழந்தையாக பாவிக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, முதல் வாசகத்துல மிக அழகாக நாம் வாசிக்கின்றோம். ஈசாய் அடிமரத்திலிருந்து தளிர் ஒன்று துளிர் விடுகிறது. மாமரம் நமக்கு தெரியும், அப்படிதானே? மாங்காய் மரம் தெரியும், தென்னை மரம் தெரியும். அது என்ன? ஈசாய் அடிமரம். யாரு அது? நபரா அல்லது மரமா? ஈசாய் என்பது ஒரு நபரா மரமா? யாராவது ஒருத்தர். ஈசாய் யாருடைய பெற்றோர்? தந்தை. தாவீதுடைய தந்தையாக இருக்கின்றார். அன்பார்ந்தவர்களே, சாமுவேல் இறைவாக்கினர் அரசரை நியமிக்க அங்கு செல்கின்றார். ஈசாய் வீட்டுக்கு அங்கு போகிறார். போகும்போது ஈசாக்கு மொத்தம் 8 பிள்ளைகள் இருக்கின்றார்கள். ஈசாய் 8 பிள்ளைகள் அங்கு கொண்டு வரவில்லை, 7 பிள்ளைகளை கொண்டு வருகின்றார். ஒவ்வொருவராக வரும்பொழுது சாமுவேல் சொல்கின்றார், இவரல்ல, இவரல்ல, கடவுள் இவரை தேர்ந்து கொள்ளவில்லை என்று 7 நபர்களை சொல்கின்றார். அப்பொழுது சாமுவேல் ஒன்று கேட்கின்றார், இன்னும் யாராவது ஒரு மகன் இருக்கிறாரா என்று கேட்கும் பொழுது ஒரு மகன் சிறியவன், அவன் ஆடு மேய்த்து கொண்டிருக்கிறான் என்று சொல்லும் பொழுது சாமுவேல் அவனை இங்கு கொண்டு வாருங்கள் என்று சொல்லும் பொழுது இவனை தான் கடவுள் அருள் பொழிவு செய்ய அழைத்திருக்கிறார் என்று தாவீதை ஆண்டவர் அரசராக அருள் பொழிவு செய்தார். அன்பார்ந்தவர்களே, ஆடு மேய்க்கும் ஒருவரை, ஒதுக்கப்பட்ட ஒருவரை ஆண்டவர் அங்கு அரசராக நியமிக்கின்றார், அனைவருக்கும் மேலாக உயர்த்துகிறார். இதுதான் முதல் செய்தியாக இருக்கிறது. பொதுவாக லூக்கா நற்செய்தி அதிகாரம் 10 ஆண்டவர் இயேசு கிறிஸ்து 72 நபர்களை நியமித்து அவர்களை தான் போக இருக்கும் ஊர்களுக்கு நற்செய்தி அறிவிக்க அனுப்புவித்தார். மீண்டும் அவர்கள் வந்து என்ன சொல்றாங்க? உமது பெயரால் நாங்கள் பேய்கள் ஓட்டினோம் என்று சொல்லும் பொழுது ஆண்டவர் அங்கு மகிழ்ச்சி கொள்ளவில்லை. அதற்கு பின்பாக வரக்கூடிய நற்செய்தியாக தான் இன்றைய நற்செய்தி இருக்கிறது. அப்பொழுதுதான் அவர் தன்னுடைய தந்தையை போற்றுகின்றார். தந்தையே, விண்ணுக்கும் மண்ணுக்கும் ஆண்டவரே, உம்மை போற்றுகின்றேன், ஏனெனில் குழந்தைகளுக்கு இவை வெளிப்படுத்தினீர் என்று அவர் மிக அழகாக தன்னுடைய சீடர்களுக்கு கடவுளை தன்மையை வெளிப்படுத்தினார் என்று கடவுளை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து போற்றுகின்றார். அன்பார்ந்தவர்களே, குழந்தைகள் என்று சொன்ன நம்முடைய மூன்று நிலைகள் நாம் சிந்திக்கலாம். பொதுவாக பெற்றோர்கள் எது சொன்னாலும் குழந்தைகள் ஏற்றுக்கொள்வார்கள். சிறிய வயது இருக்கும்பொழுது நம்முடைய பிள்ளைகளுக்கு இவர்தான் உன்னுடைய தாய், உன்னுடைய தந்தை, உன்னுடைய தாத்தா பாட்டி என்று சொல்லும் பொழுது அவர்கள் முழுமையாக நம்புவார்கள், அதனை ஏற்றுக்கொள்வார்கள். இவர்தான் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து, இவர்தான் கடவுளின் தாய் மரியா என்று சொல்லும் பொழுது அவர்கள் நிச்சயமாக நம்மை முழுமையாக நம்புவார்கள். இப்படியாக குழந்தை பருவத்தில் பெற்றோர் சொல்வதை முழுமையாக பிள்ளைகள் ஏற்றுக்கொள்வார்கள். இரண்டாவது செய்தியாக அதே போன்றுதான் ஒவ்வொரு பிள்ளைகளும் அனுபவத்தின் வழியாக அவர்கள் கற்றுக்கொள்வார்கள். நெருப்பு சுடும் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக அவர்கள் கேட்க மாட்டாங்க. அப்படிதானே? நெருப்பு பக்கம் போவாத, கிச்சன் பக்கம் போவாத, அங்கு நெருப்பு இருக்கிறது சுடும் என்று சொல்லும் பொழுது நிச்சயமாக அவர்கள் கேட்க மாட்டாங்க. ஆனா தொட்டு பார்க்கும் பொழுதுதான் அது சுடும் என்று உணர்ந்த பேர்தான் அவர்கள் அங்கு செல்வதே இல்லை. இப்படியாக அவர்கள் அனுபவத்தின் வழியாக ஒவ்வொன்றையும் அவர்கள் கற்றுக்கொள்கின்றார்கள். அன்பார்ந்தவர்களே, மூன்றாவது நிலைதான் ஒரு உன்னதமான நிலையாக இருக்கிறது. குழந்தைகள் பெற்றோர்களை சார்ந்து வாழ்கின்றார்கள். இந்த மூன்று நிலையும் இரண்டு நிலைகளும் மாறக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. சின்ன வயசுல நம்ம சொல்லும் பொழுது நம்முடைய பிள்ளைகள் கேட்பாங்க. ஆனா பெரியவன ஆயிட்டு பேருக்கு நம்ம பேச்சை கேட்க மாட்டாங்க. அதே போன்றுதான் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆர்வம் சிறிய வயதில் அதிகமாக இருக்கும், போக போக அது குறைந்து கொண்டு வரும். ஆனால் ஒருவரை சார்ந்து வாழ்வது என்பது நாம் இறக்கும் வரையும் ஒருவரை சார்ந்துதான் வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். சிறிய வயது இருக்கும்பொழுது, குழந்தையாக இருக்கும்பொழுது நாம் நம்முடைய பெற்றோர்களை சார்ந்து வாழ்கின்றோம். இளைஞனாக இருக்கும்பொழுது நாம் நம்முடைய நண்பர்களை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதே போன்றுதான் கணவன் மனைவி திருமணம் உறவுக்கு பின்பாக ஒவ்வொரு கணவனும் தன்னுடைய மனைவியை சார்ந்து வாழ்கின்றார்கள். ஒவ்வொரு மனைவியும் தன்னுடைய கணவனை சார்ந்து வாழ்கின்றார்கள். இறுதி வரையும் நாம் ஒருவரை சார்ந்து வாழ்ந்து கொண்டே இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, இப்படியாக சீடர்களும் இயேசுவை சார்ந்து வாழ்கின்றார்கள். இயேசுவை சார்ந்து வாழும்போது தந்தை அவர்களுக்கு முழுமையாக தன்னை வெளிப்படுத்துகின்றார். ஆனால் ஞானிகளும் அறிஞர்களும் யாரை சார்ந்து வாழ்ந்தாங்க? ஞானிகளும் அறிஞர்களும் தன்னுடைய சொந்த அறிவை சார்ந்து வாழ்ந்தார்கள். எனக்கு அனைத்தும் தெரியும், நான் அனைத்தும் கற்று தேர்ந்தவன் என்று தன்னுடைய சொந்த அறிவை அவர்கள் சார்ந்து வாழ்ந்தார்கள். அன்பார்ந்தவர்களே, நாம் யாரை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம்? இந்த சமுதாயத்தில் எனக்கு அதிகாரம் இருக்கிறது, பணபலம் இருக்கிறது, ஆள் பலம் இருக்கிறது, அதனால் எனக்கு கடவுள் தேவையில்லை, இவர்களெல்லாம் எனக்கு போதும் என்று நாம் அடுத்தவர்களை சார்ந்து வாழ்கின்றோமா அல்லது இறைவனை நாம் சார்ந்து வாழ்கின்றோமா என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். பல்வேறு சமயத்தில் நாம் நம்முடைய சொந்த அறிவியை சார்ந்து வாழ்கின்றோம், நம்முடைய சொந்த ஞானத்தை சார்ந்து நாம் வாழ்கின்றோம். பல்வேறு சமயத்தில் நாம் கடவுள் இந்த உலகத்தில் இருக்கிறாரா இல்லையா என்று நம்முடைய சொந்த ஞானத்தை வைத்து நாம் ஆராய்ந்து பார்க்க வினைகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இந்த அறிவை கொடுத்தவர் கடவுளாக இருக்கின்றார். மிக அழகாக நாம் 1 கொரிந்தியர் அதிகாரம் 1:25 மிக அழகாக வாசிக்கின்றோம். மனித ஞானத்தை விட கடவுளுடைய மடமை ஞானமிக்கது. அன்பார்ந்தவர்களே, நம்முடைய ஞானத்தை விட கடவுளுடைய மடமை ஞானமாக இருக்கிறது. அதே போன்று 1 கொரிந்தியர் நாம் வாசிக்கின்றோம், ஞானம் கடவுள் முன் மடமையாக உள்ளது. அன்பார்ந்தவர்களே, எல்லாம் எனக்கு தெரியும், ஏன் எனக்கு கடவுள் என்று இந்த சமுதாயத்தில் வாழக்கூடிய கிறிஸ்தவர்கள் இன்னும் இருக்கிறார்கள். அப்பத்தில் ஆண்டவர் இருக்கிறாரா என்ற ஐயப்பாடுகள் நம்முடைய மத்தியில் இருக்கிறது. இவையெல்லாம் நம்முடைய சொந்த ஞானத்தாலும் அறிவாலும் நாம் பார்க்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய ஞானம் கடவுளுடைய மடமையை விட நமது குறைவாக இருக்கிறது, கடவுளுடைய மடமை அதிகமாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, நேற்றைய தினம் நாம் ஒருவரை பற்றி தியானித்தோம். யாரு? நற்செய்தி வாசகத்தில் நேற்று கதை, நேற்றுலாம் போயிடுச்சு ஃபாதர். நூற்றுருவர் தலைவர், அவரை பற்றி நாம் தியானித்தோம். அன்பார்ந்தவர்களே, நூற்றுருவர் தலைவர் ரோமை தளபதியில் 100 தளபதிக்கு அதிகாரியாக இருக்கிறார். இருந்தபொழுதும் தன்னுடைய மகன் முடக்கவாதத்தால் அவர் இருக்கிறார். அவர் யாரை நாடி வருகிறார்? இயேசுவை நாடி வருகிறார். அன்பார்ந்தவர்களே, இயேசுவை அணுகி செல்கின்றார். இந்த உலகத்தில் அவரிடம் பணபலம் அதிகமாக இருக்கிறது, ஆள்பலம் அதிகமாக இருந்தது, அவருடைய அதிகாரத்தில் உட்பட்ட மக்கள் அதிகமாக இருந்தார்கள். ஆனால் அவர் இயேசுவை நாடி வந்தார். அன்பார்ந்தவர்களே, நாம் யாரை நாடி செல்கின்றோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அதே போன்று அவர் தாட்சி நிறைந்த ஒரு நபராக இருக்கின்றார். இந்த மண்ணகத்தில் எனக்கு அதிகாரம் இருக்கிறது, ஆனால் என்னுடைய அதிகாரம் வேற, இறைவனுடைய அதிகாரம் வேற என்று கடவுள் முன்னிலையில் தன்னை தாழ்ச்சியாக உணர்ந்தார். அவர் தானாகவே சென்று தன்னுடைய மகனுக்காக பரிந்து பேசினார். அன்பார்ந்தவர்களே, இந்த சமுதாயத்தில் நாம் வாழும்பொழுது எனக்கு அனைத்து அதிகாரம் இருக்கிறது என்று கடவுள் முன்னிலையில் நாம் ஒரு நாளும் சொல்லக்கூடாது. கடவுள் மத்தியில் நாம் அனைவரும் சமமாக இருக்கின்றோம். கடவுள் மத்தியில் நாம் பணம் வைத்திருந்தாலும் இல்லை என்றாலும் நாம் ஒரே மனதோடு கடவுள் ஆள் பார்த்து செயல்படுவதில்லை, மாறாக அவர் நம்முடைய உள்ளத்தை பார்க்கக்கூடிய கடவுளாக இருக்கின்றார். அதே வேளையில் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்கின்றார், நான் வந்து அவரை குணப்படுத்துவேன் என்று சொல்லும் பொழுது அவர் சொல்லக்கூடிய ஒரு செய்தி, நான் வந்து அவனை குணப்படுத்துகிறேன். ஆனால் அவர் என்ன சொல்றாரு? ஆண்டவரே, நீர் என் வீட்டிற்கு வர நான் தகுதியற்றவன், ஆனால் ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய மகன் நலமடைவான். அன்பார்ந்தவர்களே, நற்கருணைக்கு முன்பாக இந்த ஜெபத்தை நாம் சொல்கின்றோம். பல்வேறு நபர்கள் இயேசுவை தொட வினைந்தார்கள். அவரை தொட்டால் நாம் நலம் பெறுவேன் என்று பல்வேறு நபர்கள் நினைத்தார்கள். அதே போன்று இயேசு நம்மை தொட்டால் நாம் நலம் பெறுவேன் என்று பல்வேறு நபர்கள் நினைத்தார்கள். ஆனால் இந்த புறவினத்தார், ஆண்டவரே ஒரு வார்த்தை சொல்லும், என்னுடைய மகன் நலமடைவான் என்று சொல்கின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய நம்பிக்கை எவ்வாறாக இருக்கிறது? குழந்தை என்பது ஒருவரை சார்ந்து வாழ வேண்டும். அதே போன்றுதான் இந்த உலகத்தில் நாம் வாழும்பொழுது கடவுளை சார்ந்து வாழ வேண்டும். ஆனால் நாம் கடவுளை விட்டு வேறொன்றை நாம் சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கின்றோம். அதிகாரத்தை நாம் சார்ந்து வாழுகின்றோம், பணத்தை நாம் சார்ந்து வாழ்கின்றோம், ஆள்பலத்தை சார்ந்து நாம் வாழுகின்றோம். அன்பார்ந்தவர்களே, இவ்வாறு நாம் சார்ந்து வாழும்பொழுது இறைவனுடைய ஆசிரை நாம் முழுமையாக பெறுவது இல்லை. நம்முடைய வாழ்க்கையில் கிறிஸ்துவை பின்பற்றும் நாம் ஒவ்வொருவரும் இறைவனை முழுமையாக நாம் சார்ந்து வாழ வேண்டும். அப்படி சார்ந்து வாழும் பொழுது எவ்வாறு ஒரு சர்க்கரை தண்ணீரோடு கரையும் பொழுது தானும் இனிக்கிறது, அடுத்ததையும் அவை இனிக்க வைக்கிறது. அதே போன்றுதான் சமுதாயத்தில் திரு அவை நாம் இருக்கும் பொழுது நாமும் நன்றாக வாழ வேண்டும், அடுத்தவர்களையும் நன்றாக வாழ வைக்க வேண்டும். அன்பார்ந்தவர்களே, நாம் எவ்வாறு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் என்று நாம் சற்று சிந்தித்து பார்ப்போம். அதற்கான வரத்தை வேண்டி தெய்வீக திருப்பலியில் நாம் அன்றாடுவோம். அனைவரும் எழுந்து நிற்போம்.